என்னடா அண்ணன் இந்த மாரி பழகினானே இன்னைக்கு அண்ணனே நம்ம கொல்லி வைக்கிறேன்னு வருத்தப்படாத. ஏதோ ஒரு ஆத்திரம் அர்ஜென்ட் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலாம் உன்னை நான் வாங்கினேன். ஆனால் காலம் மூலகாகல நீ என்ன யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. உனக்கே தெரியும் மழைனா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு. நீ வந்ததுலேருந்து என்னமோ நெஞ்சு வலி வந்த மாதிரி உன்னை நெஞ்சோட பொத்தி எடுத்துன்னு வந்து வீட்டு உள்ள வைக்கிறதாகுது. நைட்டில் நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆகுது. என்னமோ பொட்டாட்டியை தடவை வர மாதிரி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் உன்னை நான் தடவி கிடக்கிறதா இருக்குது. தடவி தடவி என் பிரைட்னஸ் கம்மியாச்சு, நீ அப்படியே தான் பிரைட்டாக தான் இருக்கிற. உன்னால என் ஃப்ரெண்டு கிட்ட பேசி பத்து பாஞ்சு வருஷம் ஆன மாதிரி இருக்குது. என் குடும்பத்தை மூஞ்சியோட மூஞ்சி பார்த்து நாலஞ்சு மாதம் ஆன மாதிரி இருக்குது. இவ்வளோத்துக்கு காரணம் நீ தான். உன்னை நான் உயிரோடே விட மாட்டேன். இது கூட பரவாயில்ல, நான் பொத்துப்பேன். ரேஷன் கடையில் போய் ஒரு நல்ல பொருள் வாங்க முடியல. ரேக வைடனா ரேக விட மாட்டேது. அங்கே இருக்கிறவங்கள கேவலமாக என்னை பார்த்து சிரிக்கிறானுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? நைட்டெல்லாம் உன்னை தடவி தடவி தேய்ச்சி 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 என் கை ரேகை போனதான் மிச்சம். இவ்வளோத்துக்கு நீ ஒருத்தனை பார்த்தா ஒரு மயிருக்கு நீ ஒருத்தர் இல்லை. அதனால என் வாழ்க்கையே வெறுப்பாகுது. உன்னை நான் சாவடிச்சு இன்னைக்கு நான் கொல்லி போட போட மாட்டேன். நான் போயிட்டு வாடி என் போனே என் போச்சு.
ஆ கொல்லி வை கொல்லி வை, உன் வேலை மாதிரி இருக்குன்னா நான் தான் டியூ கட்டுனுக்குறேன்.
உனக்கு போன் முக்கியமா புள்ளையோட வாழ்க்கை.